வணக்கம். நம்ம ஊரில் பெட் ஷாப், அதாவது வளர்ப்பு செல்ல பிராணிகளுக்கான ஷாப்பை பார்த்துருக்கோம். அது வந்து சுமார் நூறு சதுர அடியிலேருந்து ஒரு ஆயிரம் சதுர அடி வரைக்கும் இந்த ஷாப்ஸ் இருக்கும். ஆனால் ஒரு கடலை போல பிரத்யேகமான பெட் ஷாப்பை பார்க்கணுமா? வாங்க, Canada Mississauga வில் இருக்கிற Pet smart அப்படிங்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகலாம். இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். இதுதான் அந்த Supermarket. அமெரிக்க நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த chain of PetSmart supermarkets America மற்றும் Canada வில் ரொம்ப பிரபலமானது. இதனுடைய ஆண்டு வர்த்தகம், அதாவது டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா டென் பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். அப்படின்னா இதனுடைய ரீச்சை யோசிச்சு பாருங்க. பொதுவாக இந்த வடக்கத்திய நாடுகளில் வந்து பூனை மற்றும் நாய்களை செல்ல பிராணிகளாக வளர்க்கிற பழக்கம் இருக்கு. இங்கு இவைகளை வளர்ப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அவைகளுக்கு தேவையான மருத்துவ கவனிப்பு, வருடாந்திர இன்சூரன்ஸ், மேலும் அவைகளை வீடுகளில் நடத்தும் முறை போன்ற பல கட்டுப்பாடுகள் உள்ளன. சாலைகளில் நம்ம ஊரில் பார்க்கறத போல தெரு நாய்களையோ அல்லது பூனைகளையோ இங்கெல்லாம் பார்க்கவே முடியாது. வீட்டில் வளர்ப்பதோடு சரி. தெருக்கள்ல காட்டு அணில், இப்போ நம்ம அணிலை போல மூன்று மடங்கு பெருசாக இருக்கும். இந்த மாதிரி காட்டு அணில், சிட்டுக்குருவி, அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஓரிரு காகங்கள், இவைகளை மட்டுமே காண முடியும். வெறிநாய்க்கடி போன்ற பேச்சுக்கே இங்கு இடம் கிடையாது. இந்த பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் நாய், பூனை, பறவைகள் மற்றும் மீன் தொட்டிகளை காணலாம். நாய், பூனை இவைகளுக்கென்றே பிரத்யேக உணவுகள், உடைகள், கூண்டுகள், இரவில் தூங்க விரிப்புகள், குளிரை தாங்கக்கூடிய ஜாக்கெட்ஸ், அவை அசைபோட மரம் மற்றும் பிளாஸ்டிக்கினாலான எலும்பு போன்ற வடிவங்கள் முதலியன விற்கப்படுகின்றன. இதை விட இந்த நாய் பூனை பல் துலக்க பிரஷ், பேஸ்ட், குளியலுக்கான சோப், ஷாம்பு, குளித்தவுடன் ஹேர் ட்ரையர், பின் வைட்டமின் நிறைந்த உணவுப் பொருட்கள் என சகலமும் இங்கு விற்பனைக்குள்ளது.
இங்குள்ளவர்கள் வந்து இவைகளை தங்களது குடும்ப உறுப்பினர்கள் போலவே நினைக்கின்றனர், வளர்க்கின்றனர். அப்படி இருக்க இத்தகைய Supermarkets turn over பத்து பில்லியன் யூஎஸ் டாலர் என்பது எந்த அளவுக்கு மக்கள் தங்களது செல்லப்பிராணிகளின் வளர்ப்பிற்காக செலவு செய்கின்றனர், எப்படி அவைகளை தங்களது குடும்பத்தில் ஒருவராகவே கருதுகின்றனர் என்பது புரியும். நம்ம ஊர்ல இருக்கிற மாருதி சுசுகி அதோட turn over fourteen billion U S dollars, அதனுடைய profit one point five billion U S dollars. ஆனால் இந்த பெட்ஸ்மார்ட்டோட turn over ten billion U S dollars, இதனுடைய profit three billion U S dollars. நம்ம நாட்டில் பெரிய கம்பெனிகளின் டேர்ன் ஓவரே பத்து பில்லியன் யூஎஸ் டாலரை தொடுமா அப்படிங்கிறது சந்தேகமே. இங்கே இருக்க இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடல் போல தான் இருக்குது. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதுக்குன்னு தனியாக கார் பார்க் வேற. கார் பார்க்குன்னு எடுத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் ஒரு ஐம்பது நூறு கார்களை பார்க் செய்யலாம். அந்த மாதிரியான கார் பார்க். அப்படி சகல வசதிகளோடு தான் இந்த Supermarket வந்து இயங்குறது. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். நாய் வளர்ப்பவர்களுக்கு வந்து இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் ரிவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க.